ஹாய் friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel B B Signature. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் pulicha keerai iral thokku தான் பண்ண போகிறோம். சூப்பரான ரெசிபி, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எம்மியாக இருக்கும். நம்ம எப்போவுமே நார்மலாக ப்ரான் தொக்கு பண்ணுறதை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு சின்ன கட்டு அளவுக்கு புளிச்சக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். நாலு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வந்தது இந்த புளிச்சக்கீரை. அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். புளிச்சக்கீரை இப்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். திரும்பி அதே கடாயை வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு அது பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூடவே நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றா போல் நீங்கள் சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வதங்கி பச்சை வாசம்லாம் போகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. நான் அரை கிலோ இறால் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லாவே க்ளீன் பண்ணிட்டேன் அதை. இப்போது அந்த இறால்களை எடுத்து நம்ம வதங்கின வெங்காயத்தம் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான ஸ்பைஸ் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா அஞ்சு சேர்த்துருக்கோம். ஸோ அந்த காரமும் இந்த காரமும் எனக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போது அரைச்சி வச்சுருக்க புளிச்சக்கீரையை நம்ம இந்த மசால் கூட சேர்த்துக்க போகிறோம். இறால் கூடையே சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்க போகிறோம். நல்லா இறாலையும் புளிச்சக்கீரையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோன்னா இறாலில் இருக்க தண்ணிலாம் நல்லா இறங்கி இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்த ரெசிபிக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதுக்கேற்ற போல் ஊற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ இப்போ வந்து எனக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் திக்காகணும். ஸோ நான் ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா திக்கான உடனே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சூப்பரான pulicha keerai iral thokku ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். நல்லா சூடான சாதத்தில் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போ வைக்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது வீட்டில் இருக்கவங்களுக்கும் பிடிக்கும். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். பாய்.